அண்மைச் செய்தி. விமான விபத்தில் உயிரிழந்த மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவாரின் உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விமான விபத்தில் உயிரிழந்த மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவாரின் உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை காட்சியை பார்த்து வருகிறோம். மகாராஷ்டிரா மாநிலம் பாராமதிக்கு சிறிய ரக விமானத்தில் நேற்று பயணித்த அஜித் பவார் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்த நிலையில் அவருடைய உடல் தற்போது பாராமதியில் உள்ள வித்யா பிரதிஷ்டான் மைதானத்தில் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அரசு மரியாதையுடன் மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வர் அஜித் பவாரின் உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அஜித் பவாரின் உடலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து தற்போது உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை காட்சியாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவாரின் உடல் தற்போது தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு கூட்டங்கள்ல பங்கேற்பதற்காக மகாராஷ்டிரா மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் அஜித் பவார் நேற்று பாராமதி சென்ற போது விமான நிலையத்துல அவர் பயணித்த தனி விமானம் தரை இறங்குவதற்கு சில வினாடிகளுக்கு முன்பு தரையில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதுல அஜித் பவார் மற்றும் அவரோடு பயணித்த இருவர், இரண்டு விமானிகள் என மொத்தம் 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவர்கள் உறுதி செய்யப்பட்ட பிறகு அஜித் பவார் உயிரிழந்து விட்டார் என்ற தகவல் அதிகாரப்பூர்வமாக மகாராஷ்டிரா அரசு தரப்பிலும் அஜித் பவார் குடும்பத்தினர் தரப்பிலும் வெளியிடப்பட்ட நிலையில நேற்று முழுவதுமே பல்வேறு அரசியல் தலைவர்களும் நேரடியாக அஜித் பவார் உடலுக்கு மரியாதை செலுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று காலை 11 மணிக்கு மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டம் பாராமதியில் இருக்கக்கூடிய வித்யா பிரதிஷ்டான் மைதானத்துல அவருடைய அஜித் பவார் உடலுக்கான இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் தொடங்கியது. முன்னதாக அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து நல்லடக்கம் செய்யப்படக்கூடிய வித்யா பிரதிஷ்டான் மைதானம் வரைக்கும் மூவர்ண கொடி போற்றப்பட்டு அஜித் பவாரினுடைய உடல் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு பாதுகாப்பு பணியாளர்கள் மூவர்ண கொடியை மடித்து அவருடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைத்ததற்கு பிறகாக இறுதிச் சடங்குகள் நிகழ்வுகள் தொடங்கியது. அப்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜகவினுடைய தேசிய தலைவர் நிதின் நபின், மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி, கோவா மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரமோத் சாவந்த், மகாராஷ்டிரா மாநிலத்துடைய மற்றொரு துணை முதலமைச்சரான ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட பலரும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். மரியாதை செலுத்தப்பட்டதற்கு பிறகாக அவர்களுடைய குடும்பத்தினர் தரப்பில் பல்வேறு இறுதிச் சடங்கு சம்பிரதாயங்கள் நடைபெற்றது. அதற்கு பிறகாக எரியூட்டப்பட்டு தற்போது அஜித் பவார் உடல் என்பது அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் காட்சிகள் நேரடியில பார்க்க முடிகிறது.
கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் இறுதிச் சடங்கு நிகழ்வுகள்ல பங்கேற்று இருக்கிறார்கள். அதற்காக தான் இன்றைய தினம் முழு அரசு மரியாதையுடன் இந்த இறுதிச் சடங்குகள் நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதிலும் வித்யா பிரதிஷ்டான் மைதானத்தில் நடைபெறும். அதிக அளவிலான தொண்டர்கள் கூடுவார்கள் என்ற ஒரு காரணத்தால் இங்கு நடைபெறும் என்று மகாராஷ்டிர மாநில அரசு தரப்பிலும் அஜித் பவார் குடும்பத்தார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த இறுதிச் சடங்கு நிகழ்ச்சிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அவருடைய உடலுக்கு அஜித் பவாரனுடைய மகன்கள் எரியூட்டு செய்திருக்கிறார்கள். இறுதிச் சடங்கு முழு மரியாதையோடு மகாராஷ்டிரா மாநிலத்தில் 3 நாட்கள் அரசு துக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் அஜித் பவாரனுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
விமான விபத்தில் உயிரிழந்த மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவாரின் உடல் தற்போது தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.